தலைவருக்கான பதிலீடு செய்வதற்காக நீதிமன்றத்திலே கூப்பிடப்பட்டது. தனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, அவரை சேர்த்து கொள்ளப்படலாம் என்று சொல்லியிருக்கிறார். செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம்தான் திரு CVK சிவஞானமும் நீதிமன்றத்திலே தன்னுடைய பதிலியை அணைக்க வேண்டியதாக இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று தலைவருக்கான பதிலீடு செய்வதற்காக நீதிமன்றத்திலே கூப்பிடப்பட்டது. தலைவராக இருந்த திரு மாவை சேனாதிராஜாவுடைய மறைவுக்கு பின்னர் அவர் சார்பாக அவருக்கு பதிலாக புதிய தலைவர் நியமிக்கப்பட்ட காரணத்தினாலே அவரை இந்த வழக்கிலே முதலாவது எதிராளியாக பதிலீடு செய்வதற்கென்று இந்த வழக்கு இன்று கூப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆவணங்களை வழக்காளி மன்றிலே சமர்ப்பித்திருக்கிறார். அவருக்கு, அதாவது புதிய தலைவர் CVK Sivagnanam ஐயா அவர்களுக்கு இந்த வழக்கு சம்பந்தமான அறிவித்தல் கொடுத்து செப்டம்பர் 1ஆம் தேதி அவர் நீதிமன்றத்துக்கு தன்னுடைய பதிலியை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த இடைவெளியிலே சில நாட்களுக்கு முன்னர் பரமானந்தம் சுப்பிரமணியம் பரமானந்தம் என்கின்ற பெயருடைய ஒருவர் தான் கட்சி உறுப்பினர் என்றும் இந்த வழக்கிலே தன்னை இடைபூணராக சேர்த்து கொள்ளும்படியாகவும் ஒரு விண்ணப்பம் செய்திருக்கிறார். இந்த வழக்கு சென்ற வருடம் பிப்ரவரி மாதத்திலே தாக்கல் செய்யப்பட்டு யாராவது வழக்கிலே அக்கறை உள்ளவர்கள் அப்படியாக வழக்கிலே இணைந்து கொள்வதானால் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 29ஆம் தேதிக்கு முன்னதாக மன்றுக்கு வர வேண்டும் என்று பத்திரிகைகளிலே அறிவித்தலும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்க 1.5 வருடம் கழிந்து இப்பொழுது இவர் தன்னை இடைப்புகுனராக சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பித்திருக்கிற காரணத்தினாலே நாங்கள் பலர் அதற்கு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம். சில எதிராளிகள் காக ஆஜராகிற ஜனாதிபதி சட்டத்தரணி தனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, அவரை சேர்த்து கொள்ளப்படலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது திரு ஸ்ரீதரன், திரு குகதாசன், திரு யோகேஸ்வரன் சார்பிலே ஆஜராகிற சட்டத்தரணி அப்படியாக இந்த நேரத்திலேயும் அவர் சேர்த்து கொள்ளப்படுவதிலே தங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த சுப்பிரமணியம் பரமானந்தம் என்பவர் தன்னுடைய மனுவிலே இந்த வழக்கு இழுபட்டு கொண்டு போகிற காரணத்தினாலே, காலம் போய்கொண்டிருக்கிற காரணத்தினாலே தான் தன்னை இணைத்து கொள்ளும்படியாக தன்னுடைய மனுவின் 9ஆம் 10ஆம் பந்திகளிலே சொல்லியிருக்கிறார். ஆகவே அதை மேற்கோள் காட்டி நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்தோம். அவரை சேர்த்து கொள்வதா இல்லையா என்ற விசாரணையே இன்னும் ஒரு வருடம் இழுபடும். ஆகவே இது வழக்கை இழுத்தடிப்பதற்கான ஒரு முயற்சி. அந்த இடைபுகுனரை சேர்த்துக்கொள்வதற்கு அனுமதிக்கக்கூடாது என்று நாங்கள் சொன்ன காரணத்தினாலே எங்களுடைய ஆட்சேபனைக்காக செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம்தான் திரு CVK சிவஞானமும் நீதிமன்றத்திலே தன்னுடைய பதிலியை அணைக்க வேண்டியதாக இருக்கிறது.